வணக்கம், நான் உங்கள் Amma Samayal Meenachi. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, gaja புயலில் பாதித்த எல்லாருக்கும் நம்ம வந்து தென்னை மரம் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னுமே நிறைய ஊருங்க வந்து சரி பண்ணாமல் தான் இருக்காங்க. கரண்ட்டு கம்பம் அதெல்லாம் இப்போவும் சரி பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொரு ஊராக. நம்ம போகிறது நல்லா உள்ளே இருக்கிற சில கிராமங்களுக்கு தான். ஒரு 5லேருந்து ஒரு 6 கிராமங்களுக்கு நம்ம வந்து இப்போ கொடுக்க போகிறோம். நம்ம வந்து தென்னை மரம் கொடுக்க போகிறோம். அது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதை வந்து நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், வழி நெடுக்க உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் எவ்வளோ தென்னை மரம் எவ்வளோலாம் வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. 2 வண்டியில் நம்ம வந்து தென்னை மரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 1000 கன்று இதில் இருக்குது. தென்னங்கன்று பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே சொன்னாங்க. இதை கொண்டு போன உடனே ஒவ்வொரு ஊர்லேயுமே 120லேருந்து 150 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டுருக்கு, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. நம்ம ஓபத் நர்சரியிலேருந்து தான் நம்ம வந்து இந்த தென்னங்கன்று வாங்கினோம். ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன். அவர் தான் நமக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தார். அவரே வண்டியில் ஏற்றிட்டு வந்து அங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. ஏன்னா நம்ம தனியாக கொண்டு போனால் பஸ் வண்டி சார்ஜ் எல்லாம் ஆகும் அப்படின்றதுனால அவரோட பங்கும் இதில் இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா வண்டி சார்ஜு 15,000 ரூபாய் அவர் ஏற்றுக்கிட்டார். இப்போ இதை கொண்டு வந்து அவர் வந்து ஒரு 3 ஊரில் வந்து தனித்தனியாக இறக்கி வச்சிட்டோம். ஒரே இடத்துல ஒரு இடத்துல 500 தென்னங்கன்றை நம்ம இறக்கி வச்சுட்டு ஒவ்வொரு ஊருக்காக போக போகிறோம். இதுக்கு நடுப்புற பார்த்திங்கன்னா நந்தா அவர் தான் எங்களுக்கு வந்து ரூம்லாம் போட்டு தங்கறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. இப்போ அந்த ரூமுக்கு போயிட்டு நாங்கள் குளித்து எல்லாம் ரெடியாகி கிளம்பலான்னு சொல்லிட்டு போயிருக்கோம். நந்தா அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு துபாயில் இருக்கிறாரு, ஆரோக்கியதாஸ்ன்னு சொல்லிட்டு. அவர் தான் எங்களுக்கு இவரை அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவர் எங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணார். நாங்கள் இப்போ குளித்து முடிச்சுட்டு ஒரு கிராமத்துக்கு நம்ம வண்டி சென்னையிலேருந்து கொண்டு வந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 3 இடத்துல இறக்கி வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள கிராமங்களுக்கு போகிறதுக்காக நந்தாண்ணா வந்து அங்கேயே ஒரு வண்டியை வந்து ரெடி பண்ணியிருந்தார். அந்த வண்டியில் ஒவ்வொரு ஊருக்காக வந்து எவ்வளோ கொடுக்கணுமோ அதை ஏற்றி எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டுருக்குறோம். நம்ம ஒவ்வொரு ஊருலேயுமே முன்னாடியே அவர் வந்து பள்ளமெல்லாம் தோண்டி எல்லாமே ரெடியாக வைக்க சொல்லியிருந்தார். இப்போ நம்ம இவங்க ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நந்தாண்ணாவோட அந்த ஊர்க்காரங்க சூப்பராக ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்றுறது இறக்குறது இது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கிராமத்துக்கு போயின்னு இருக்கோம்.
போகிற வழி நெடுக்க பாருங்கள், மரமெல்லாம் எவ்வளோ கொள்ள விழுந்திருக்கு. ரெண்டாவது அந்த மரமெல்லாம் ஓரம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. சில மரத்தெல்லாம் அறுத்து தூள் தூளாக ஆக்கி வச்சுருக்காங்க. அதை மறுபடியும் உரமாக போட போகிறாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் பார்த்தோம் வழி நெடுக்க சிலதெல்லாம் எடுத்து போடக்கூட இடம் இல்லாமல் ஒரு ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்க. இன்னும் சில வீடெல்லாம் கூட வந்து சரியாகலை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்க போகிறது இந்த இடத்துல தான். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வீடு இருக்குது. 5-6 வீட்டோட மொத்தமே பார்த்திங்கன்னா இந்த தோப்பு அதில் எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கணக்கு பண்ணி, நந்தானா தான் கணக்கு பண்ணி யாரது ரொம்ப வேஸ்ட் ஆகிருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் அதிகம், கம்மியாக வேஸ்ட் ஆகிருக்கவங்களுக்கு கொஞ்சம் கம்மி, அந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது எல்லா லிங்க்குமே நாங்கள் வந்து எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ மரம் கொடுத்தோம் அப்படின்றத கீழே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாருங்கள், குழி தோண்டி எல்லாமே ரெடியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு மரம் வச்சு முதல்ல ஆரம்பித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
இப்போ பாருங்கள், நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா தெற்கு வாட்டாக்குடின்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இவங்களுக்கு வந்து ஒரு 100 மரம் கிட்டத்தட்ட போயிட்டுருக்கு. இவங்களுக்கு நம்ம கொடுக்கறது வந்து வெறும் 20 மரம் தான் கொடுக்க போகிறோம். வாங்க, அவங்க எல்லாம் குழியே எடுத்து வச்சுருக்கிறாங்க. நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நீங்களே வைங்க ஒரு ஒரு மரம் வச்சு கொடுங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து ஒரு மரம் வச்சேன், அப்புறம் சுனிதா ஒரு மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயா, happy home makers ஜெயாவும் ஒரு மரம் வச்சாங்க. இப்படி எல்லாருமே ஒரு ஒரு மரம் வச்சோம். பாருங்கள், ஜெயாவுங்க வைக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சுனிதாவும் சுனிதா வீட்டுக்காரு பாலா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மரம் வச்சுட்டாங்க. கூட டின்ட்டுவும் அந்த மரத்தை அவங்க அப்பா கூட பிடிச்சிட்ருக்கா. இவர் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி டிரைவரு. இந்த தம்பி வந்து எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாவது இவரும் ஒரு விவசாய குடும்பம் அப்படின்றதுனால அவரையும் ஒரு மரம் நாங்கள் வைக்க சொன்னோம். இவரோட நம்பர் எல்லாமே நாங்கள் வந்து கீழே கொடுத்துருக்கோம். இவங்கக்கிட்ட எல்லா வண்டியுமே கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட்டுக்கலாம். ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டான டைப்பு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ஊருக்கு மீதி மரம் எல்லாம் அவங்களே வந்து ஒவ்வொன்றா வச்சு மண் போட்டு மூடிட்டாங்க. ஏதோ ஒன்று மட்டும்தான் வச்சோம். மற்ற கிராமத்துலலாம் கொண்டு போய் கொண்டு போய் நாங்கள் கொடுக்க அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. பாருங்கள், ஒரு சில இடத்துலலாம் இந்த மாதிரி வண்டி வச்சு பள்ளம் எடுத்துகிட்டு இருந்தாங்க மரம் வைக்கிறதுக்கு. தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்ட்டாக இருந்தது அங்கே அப்படியே. அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது, நாங்கள் வந்து அதை உரமாக்கணும், இல்லைன்னா அடுப்புக்கு தான் எரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தேங்காய் வந்து அங்கங்கே குவிச்சு கிடந்தது. இந்த மரம் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி ஓரம் கட்டிட்டு அடுத்த அந்த இடத்த விட்டுட்டு அடுத்த இடத்துல பள்ளத்தை தோண்டி தோண்டி வச்சிட்டு இருந்தாங்க. சில மரம் நிமித்தி வைக்க முடியும் அப்படின்ற மரத்தை நிமித்தி மண் போட்டு மூடி வச்சுருந்தாங்க. சில ஊருக்கு போகிற இடத்துல பார்த்திங்கன்னா வழியே கிடையாது. ஆனால் அந்த இடத்துலையும் எங்களை அந்த டிரைவர் தம்பி வந்து ஃபுல்லாக உள்ள வரைக்கும் கூட்டிகிட்டு போய் தான் விட்டார். ஏன்னா முள் அந்த மாதிரி நிறைய இருந்தது. அதனால் அவ்வளோ தூரம் வரைக்கும் எங்களை கூட்டின்னு போய் விட்டார். அந்த தம்பி பேர் பார்த்திங்கன்னா திவாகர். உண்மையிலே நாங்கள் நிறைய வண்டியில் போயிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு தம்பியை வந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. மேலே சாமான் அடுக்கிறதுலேருந்து இறக்கி கொடுக்கறதுலேருந்து கூட ஹெல்ப் பண்ணதுலேருந்து நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிட்டு மறுபடியும் மறுநாள் காலையிலேயும் எங்கள் கூட வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஹெல்ப் பண்ணார். அவர் தூங்கினதே மறுநாள் நைட்டு தான் தூங்கினார். அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்த மரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நர்சரி அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திங்கக்கிழமை அன்றைக்கே நாங்கள் வெள்ளிக்கிழமை கிளம்புறோம் அப்படின்னு சொன்னதுக்கு திங்கக்கிழமை அன்றைக்கே ஆந்திராவில் போய் அந்த மரத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து மறுபடியும் சென்னை வந்து சென்னையிலேருந்து அந்த ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தார். நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே அவர் வந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் அவர் கிளம்பிட்டார். ஆனால் நாங்கள் போய் சேரும்போது தான், சேர்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி தான் அவரே வந்து சேர்ந்தார். இப்போ அடுத்து நாங்கள் வேறு ஊருக்கு போயிட்டுருக்கோம். இப்படி ஒரு 3 கிராமத்துக்கு மட்டும்தான். ஏன்னா பார்த்திங்கன்னா அன்றைக்கி எங்களுக்கு போய் சேரவே 11 மணி ஆயிடுச்சு காலையில். அதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சு கிளிச்சு ரெடி ஆகிட்டு திருப்பி கிளம்புறதுக்கு எப்படி 3:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இருட்டிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஊருக்கும் எங்களால் போக முடியல. ஆனால் ஒரு 4 இடத்துல நாங்கள் மரத்தை எல்லாத்தையும் இறக்கி வச்சிட்டோம்.
நாங்கள் இந்த மாதிரி போகும்போது அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாம் கூட அவ்வளோ நல்லா ஒரு கவனிப்புன்னு பார்த்திங்கன்னா டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, ஏதாவது எடுத்துகிட்டு போங்க, அந்த மாதிரி எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதித்தது கூட ஒரு பக்கம் இல்லாமல் நம்மளை வந்து அந்த மாதிரி ஒரு கவனிப்பு கவனிச்சாங்க. பாருங்கள், இதெல்லாம் அப்படியே வேரோட வேரோட அந்த காற்றுல சாஞ்ச மரங்க அந்தந்த இடத்துல அப்படியே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அப்படியே ஒரு காற்று அடித்தோடனே ஃபுல்லாக வேரோட வேரோடவே நிறைய மரம் சாஞ்சிருந்தது. போன வாட்டி நம்ம கஜா புயலுக்கு போனப்போ இந்த மாதிரி மரம் சாஞ்சது, தென்னை மரம் தோப்புக்குள்ளெல்லாம் நம்ம போய் பார்க்கல, ஊருக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். அப்போ அந்த பாதிப்பு வந்து நமக்கு சரியாக தெரியல. ஆனால் இப்போ பார்த்தா தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தோப்புலேயுமே குறைஞ்சது 50 மரம், 60 மரம், 70 மரம் இந்த மாதிரி உழுந்திருக்கு அப்படின்றத போய் நம்ம பார்க்கும்போது தான் அது தெரியுது. சிலருக்கு வந்து ஒரு 10 10 மரம் அவங்க வந்து கொடுத்துட்டோம், அவங்க மறுநாள் காலையில் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாருங்கள், ஒரு வீட்டில் நாங்கள் ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். உடனே கூப்பிட்டு காஃபி டீ எல்லாம் கொடுத்து அப்படி ஒரு கவனிப்பு கவனித்து எங்கேருந்து வரோம், என்ன ஏது எல்லாமே கேட்டாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு போகும்போது நிறைய பேருக்கு வந்து நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து போகிறோம் அப்படின்றதே தெரியாது, நந்தா அண்ணாக்கவே தெரியாது. அடுத்து ஒரு ஊருக்கு போகும்போது இந்த இடத்துல வரும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டாங்க. அவங்க பார்த்து தான் சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே உள்ள எல்லாருக்குமே நம்ம வந்து யூடியூப் சேனல்காரங்க அப்படின்றதே இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்களை ஃபோட்டோ போடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதனால் அவங்கள காட்டல நாங்கள். இந்த இவ்வளோ தேங்காவுமே எங்களுக்கு வேஸ்ட்டு தான் அப்படின்னு. இவங்களது வந்து கொஞ்சம் பெரிய தோப்பு, நல்லா பின்னாடி ஃபுல்லாகவே அவ்வளோ பெரிய தோப்பு, அவ்வளோ மரங்க கீழே உழுந்து கிடந்தது.
பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கிராமத்து ஆள் கிராமத்து ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கிராமத்தில் உள்ளவங்களுக்கு கள்ளங்கபடம் இருக்காது அப்படின்றத நாங்கள் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தோம். ஒரு மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டாங்க அவங்கெல்லாம். நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டக்குன்னு இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு போயிருந்தப்ப பார்த்தோம்.
நான் தெற்கு வாட்டாவடியிலேருந்து பேசுகிறேன். விவசாயி, மதுக்கூர் ஒன்றியம், பட்டுக்கோட்டை தாலுக்கா, தஞ்சை மாவட்டம். இப்போ இது வந்து 1 ஏக்கர் எனக்கு இதில் வந்து 60 தென்னை மரம் இருந்தது. இப்போ இந்த கசா புயல்னால வந்து நெருக்கி 55 மரம் போயிடுச்சு. ஒரு 10 தான் அது வளைஞ்சு கிளைஞ்சி அங்கிட்டு திருப்பிக்கிட்டு வளைஞ்சு கிளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த டொனேட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஹெல்ப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே.
இந்த வாட்டாவாடி தெற்கு கிராமத்தில் தென்னை விவசாயிகள் ஆர்வமான உள்ள இது. ஆனால் ஏகப்பட்ட இந்த gaja புயலினால் பாதிப்பு கூடுதலான இது. இதிலிருந்து இந்த அனைத்து பேருமே இந்த பகுதி 4 மாவட்டத்துலேயுமே இந்த தஞ்சை மாவட்டம்தான் அதிகமான பாதிப்பு. அதுவும் இந்த மதுக்கூர் பகுதி இன்னும் கூடுதலான இழப்பு. ஆனால் அந்த இழப்பிலிருந்து இந்த விவசாயிகள் மீள முடியுமாங்கிறது வந்து இப்போ போக போக தான் தெரியுது. புயல் அடித்தப்போ கூட ஒன்றும் அவ்வளவு தெரியவில்லை. 2 மாதத்துக்கு பிறகு ரொம்ப மேலும் ரொம்ப சிரமமான இதில் தான் இருக்குது. எப்படி மீள போகிறோங்கிறதும் தெரியலை. ஆனால் அந்த டொனேட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் இதுக்கும் இந்த கிராம தென்னங்கன்று பல இதுக்கும் இந்த தெற்குவாட்டாவடி கிராம சார்பாக அனைத்து நன்றி.
இப்போ பாருங்கள், நான் வந்து 1000 தென்னங்கன்று கொடுக்குறேன்னு ஒரு முடிவு எடுத்தோமே தவிர நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அதை கொண்டு வந்து இப்படி இங்கே கொண்டு வந்து எப்படி சேர்க்கறது அப்படின்றத பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த நேரம் தான் நந்தாண்ணா வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி ஃபுல்லாக அவர் எங்கள் கூட தான் இருந்திருக்காரு. நேற்று நைட்டு 12 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து ஒரு 10 தடவையாவது ஃபோன் பண்ணி எங்கேருந்து வரீங்க, எங்கே வந்துட்டுருக்கீங்கப்பா, சேஃபாக வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 10 தடவை கேட்டிருக்காரு. இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் கூட சுற்றிட்டு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டுருக்காரு. இவர் இல்லைன்னா நாங்கள் இந்த ஊர்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. நாங்கள் சென்னையை சுற்றி வேணால் இருந்திருக்கிறோமே தவிர இந்த கிராமத்துக்கெல்லாம் வர்றது கண்டிப்பாக எங்களுக்கு வழி தெரியாது. நந்தாண்ணா தான் எல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இங்கே இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப thanks, ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். புயல் அடித்த மறுநாள் நாங்கள் நிவாரணம் கொடுக்க கிளம்பும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க முதல்ல எடுக்கணும் அரிசி, சாப்பாடு, உடை எல்லாமே கொடுத்தோம். அப்போ எனக்கு ஒரு இது இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து முழுமையான ஒரு நிவாரணம் கிடையாது. முழுமையான நிவாரணம்னா நிறையா அந்த மரங்கள், தென்னை மரங்கள்லாம் இழந்துருச்சு. அதை திரும்ப நம்ம தென்னங்கன்றை கொடுத்து எல்லா மக்களுக்கும் இழந்தவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம், முழுமையான வாழ்வாதாரத்தை திரும்ப மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு அப்போ அந்த நிவாரணம் கொடுக்கும் பொழுது ஒரு கனவாக கண்டுட்டு போயிட்டு இருந்தேன். ஆனால் அது இப்போ நினைவாகிருக்கு இன்றைக்கி. அதை கனவை நினைவாக்கின Amma Samayal innaiku enna samayal Happy home maker. இவங்கெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி அதை வந்து அந்த கணக்கு வந்து நினைவார்த்தம் இன்றைக்கி முதல் கட்டமாக அவங்க அதை துவக்கி வச்சுருக்காங்க. இன்னொன்று மேலும் இன்றைக்கி 1000 கன்று தென்னங்கன்று கொடுத்துருக்கோம். இது 1000 இல்லை, இன்னும் லட்சம் வரைக்கும் கூட போகும். ஆனால் இதுக்கு எல்லாருமே நீங்கள் நிறைய டொனேட் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு தனிப்பட்ட ஆளோ அவங்களாவோ நானோ இல்லை இங்கே உள்ளவங்களோ யாரும் சேர்ந்து இதை சாதிக்கலை. எங்களுக்கு எல்லோரும் டொனேட் பண்ண உங்களால் தான் இந்த சாதனை இங்கே நிகழ்ந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னோடய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களாம் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் இதுலேருந்து ஈஸியாக மீண்டு வந்துடுவோம், அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்களும் தொடர்ந்து உங்களோட நாங்களும் தொடர்ந்து பயணிப்போம். ரொம்ப நன்றி எல்லாரும்.
அம்மா சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப உண்மை. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், அம்மா கொடுத்த ஒரு கான்ஃபிடென்ஸில் வந்துட்டோம், ஓகே பண்ணலாம் அப்படின்னு. அம்மா சொன்ன மாதிரி இந்த இடத்துல யாரையுமே தெரியாது, எந்தெந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு தெரியாது. ஸ்டார்டிங்லேருந்து லிஸ்ட் எடுத்து எந்தெந்த இடம் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்லாம் பார்த்து ஒரு ப்ராப்பரான லிஸ்ட் எடுத்து ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சு, குழி தோண்டுறதுலேருந்து எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சு எங்களை காலையிலேருந்து அவ்வளோ உண்மையாக பார்த்துக்கிட்டாங்க. சீரியஸ்லி சொல்லணும், அவர்னு மட்டும் இல்லை, இந்த வில்லேஜ்லேருந்து எல்லாருமே ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போகும்போது தண்ணி கொடுக்குறதுலேருந்து டீ கொடுக்குறதுலேருந்து எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ப்ளஸ் இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குது. அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணது வந்து எங்களுக்கு ஈஸியாக எல்லாத்தையுமே நாங்கள் பிளான் பண்ணதை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப thanks எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு. ஏன்னா எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கரெக்டாக போய் சேரணும் அப்படின்லாம் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அது வந்து முழுமையாக நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் நான் சொல்லணும் இப்போது. Thank you so much. Thank you சொல்லுங்கள்.
இதை சாத்தியமாக்கின சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. Contribute பண்ண ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதை ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ண மீனாட்சி அம்மாவுக்கு தான் முழு இந்த ஐடியாவை கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு ஊக்குவிச்சு, சில நேரம் நாங்கள் தொய்ஞ்சு போனப்பெல்லாம் இவ்வளோ பண்ண முடியுமான்னு மலைச்சப்பெல்லாம் எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது அவங்க தான். அதே மாதிரி innaiku enna samayal சுனிதா சிஸ்டம் சரி, ஒரு ஒரு கட்டத்துலேயும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நந்தா சார் தான் இதை ஃபுல்லும் கோஆர்டினேட் பண்ணி எந்த இடத்துக்கு யாருக்கு தேவைப்படுது, கரெக்டான ஆட்களுக்கு போகணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது அவங்க தான். இது மட்டும் இல்லாமல் துபாயிலேருந்து ஆரோக்கியதாஸ் சார், அப்புறம் குணா சார், இவங்க எல்லாம் கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பெயர் சொல்ல முடியாத நிறைய கிராமத்து பேர் இங்கே வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. டீ போட்டு கொடுத்து, காஃபி கொடுத்து, எங்களுக்கு கவனித்து தண்ணி கொடுத்து, ஏதோ அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி கவனித்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. காலையிலேருந்து எங்களோட ஸ்டேலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் பார்த்து கூடவே நின்று இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண மிஸ்டர் நந்தா சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதை சாத்தியமாக்குனவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.
பாருங்கள், இது எல்லாமே அவங்க சொன்னாங்க Amma Samayal Meenachi அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ண தொட்டு தான் என்னால் இவ்வளோ தூரம் இறங்கி செய்ய முடிஞ்சுது. உண்மையிலே உங்கள் சப்போர்ட்டுக்கு எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதுலேயும் பாருங்கள், நிறைய பேர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி நீங்கள் செய்யுங்கம்மா, தாராளமாக செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் அமௌண்ட் அமுச்சு வச்ச எல்லாருக்குமே நன்றி. இது தவிர நான் உங்களுக்கு யார் யாரை நான் ஃபோனில் பேசி இது பண்ண முடியுமோ அவங்க எல்லாரோட லிங்க்கும் ஃபோட்டோவும் கொடுத்துருக்கேன். சப்போஸ் யாரோட ஃபோட்டோவாவது நான் விட்டுட்டு இருந்தேன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல, அதனால் அவங்கக்கிட்ட ஃபோட்டோ அட்ரஸ் வாங்க முடியல. எல்லாரோட பேருமே நான் இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் நம்ம சப்ஸ்கிரைபரு நமக்காக நம்ம சேனலுக்காக ஹெல்ப் பண்ணவங்களோட ஃபோட்டோ ஒரு சிலர் தான் அமுச்சு வச்சாங்க, ஒரு சிலர் வந்து அனுப்பி வைக்கல, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. உண்மையிலே இவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உண்மையை சொல்லணும்னா நீங்கள் எல்லாரும் இல்லைன்னா இந்த காரியத்தை என்னால் எடுத்து செஞ்சிருக்கவே முடியாது. பாருங்கள், சங்கீதா லைஃப் ஸ்டைல் அவங்களும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களால வர முடியல, அதனால் வரல. இது வந்து அவங்க அம்மாவும் பொண்ணும் சேர்ந்தே வர முடியல அப்படின்றதுனால இது பண்ணிட்டேன். நான் வந்து இங்கே பில்லுலேருந்து ஸ்டேட்மெண்ட்லேருந்து யார் யார் எந்தெந்த சேனலுக்கு எவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். வேற என்ன பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிராமத்துக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தென்னை மரம் கொடுத்தோன்ற டீட்டெயில்ஸும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. மறுபடியும் நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். என்னை இந்த ஊக்குவிச்சு இதை பண்ண வச்ச உங்கள் எல்லாருக்கும் தான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.